Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை நிச்சயமாக நல்லதொரு அதிசயம் நடக்கும் என் செல்லமே. உன் சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக மகிழ்ச்சியோடு தூங்கு. வாழ்க்கையில் ஏன் எதற்கெடுத்தாலும் பல காரணங்களை அடுக்கிக் கொண்டிருக்கிறாய்? நிகழ்வு நடந்தால் அதற்கான அர்த்தங்களை யோசி, அதற்கு பதிலாக காரணங்களை தேடி அலையாதே. காரணங்களை தேடுவதால் அதில் உனக்கு என்ன பயன்? அது உன் மனதை திருப்திப்படுத்தாது. என்னைக்கும் காரணத்தை தேடி அலைந்தவர்கள் வாழ்க்கையில் ஜெயித்தது என்று இல்லவே இல்லை. காரணங்களால் நிம்மதி குலைந்து போகும். அது எப்படி நிகழ்வுக்கான காரணங்களை அறிவது என்றுதானே என்னிடத்தில் கேட்கிறாய்? அது எப்படி நிம்மதியை பாதிக்கும் என்றுதானே என்னிடத்தில் கேட்கின்றாய்? காரணங்கள் மூலம் இது ஏன், எப்படி, எதற்கு, எதனால், எவ்வாறு என அனைத்திற்கும் பதில் கிடைக்கும். பதில் கிடைக்க வேண்டும் என்று தோன்றும். அப்படி இருந்தால் முடிந்த நிகழ்வின் பக்கங்களாய் காரணத்தை பற்றி மட்டுமே யோசித்து அதையே நினைத்து கொண்டு அதே பக்கத்தில் முடிக்கப்படாத எழுத்துக்களால் தான் உன்னால் இருக்க முடியும். அதற்கு பதிலாக இப்படி நினைத்துக்கொள், என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். அது என் சாயப்பாவுக்கு தெரியும். எனக்கென்று எது நல்லதோ அதை என்னிடம் சேர வைப்பார் என்று உன் சிந்தனையை நீ ஒருமுகப்படுத்தினால் நிச்சயம் நீ வாழ்வில் வெற்றி காண்பாய் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை. உன் மனதில் உன் நிம்மதி தொலைய காரணம் எப்போதும் ஏதாவது எண்ணங்களையும் நீ உன் மனதிலும் யுத்தியிலும் அசை போட்டுக்கொண்டே இருக்கிறாய் என் செல்லமே. பிறகு அவை மெல்ல மெல்ல உன்னை ஆக்கிரமிப்பு செய்து உன் நிம்மதியை கெடுக்கச் செய்கிறது அல்லது குலையச் செய்கிறது. உன் குண நலன்களை ஒரு விஷயம் பாதிக்கிறது என்றால் அது உன்னை ஆளப்போகிறது என்று தானே அர்த்தம். முதலில் அதை வெட்டி சாய்த்து விடு. நல்லதை நாம் தண்ணீரை ஊற்றி வளர்க்கலாம், ஆனால் கெட்டது என தெரிந்ததை முதலில் கிள்ளி எறிந்து அடியோடு எடுத்துவிட வேண்டும். இந்த பிரபஞ்சத்தில் உன்னையும் என்னையும் யாராலும் பிரிக்க முடியாது. உன் அன்பின் மீது பக்தியும் மீதும் எந்த குறைபாடும் இல்லை என் செல்லமே. ஏனென்றால் உன் பக்தி அவ்வளவு தூய்மையானது. சில இடங்களில் குதர்க்கமான எண்ணங்கள் தான் உன்னை பதற வைத்து கலங்க வைக்கிறது.
அதை நிச்சயம் உன்னிடத்திலிருந்து உன் சாயப்பா வெளியேற்றுவேன், கவலைப்படாதே. அப்படி அது உன்னை பதற வைக்கிறது என்றால் கண்ணை மூடி ஒரு நிமிடம் சாயி சாயி சாயப்பா என்னையும் என்னை சுற்றி உள்ளவர்களையும் நிம்மதியாக வாழ வைத்து அருள் புரியுங்கள் என்று மனதார என்னை நினைத்து கொண்டால் அமைதியாக அந்த குதர்க்கம் உன்னை விட்டு அகன்று போகும். உன்னிடத்தில் உன் சாயப்பா எப்போதும் நான் இருப்பேன் என் செல்லமே, கவலைப்படாதே. மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள். சின்ன சின்ன தருணங்களை கூட அழகாக்க கற்றுக்கொள். சுற்றி உள்ளவர்களை சிரிக்கவை, புன்னகைக்கச் செய். பிறகு உனக்கான நிம்மதி தானாக உன்னிடத்தில் வந்து சேர்ந்துவிடும் என் செல்லமே. நீ பாசத்திற்காக ஏங்குகிறாய். அது உனக்கு கிடைக்காமல் போகும்போது, நீ உதாசீனப்படுத்தும் போதும் நீ அடையும் துன்பத்தை பார்க்க என்னால் முடியவில்லை என் செல்லமே. எந்த ஏக்கமும் எனக்காக மட்டுமே இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பு என்ற மழை பொழிய உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு. உன் மனதை திடமாக வைத்துக்கொள். இந்த உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. அம்மா, அப்பா, அக்கா, தம்பி, அண்ணன், தங்கை, கணவன், மனைவி, சித்தி, சித்தப்பா என்று ஒரு சில எல்லை வரை கூட எல்லை வரைதான் உன் கூட வருவார்கள். ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக இருக்கப் போவது உன் சாயப்பா நான் மட்டும்தான். அதை புரிந்து கொண்டு உன் துன்பத்தையும் இன்பத்தையும் சரிசமமாக வைத்துக்கொள்ள உன்னை பக்குவப்படுத்திக் கொள் என் செல்லமே. சுயநலமான, தகுதியற்ற, விதண்டவாதம் செய்யும் பிடிவாதமான மனிதர்களுடன் ஒருவன் பழகுவதை விட தனியாக இருப்பதே மேல்தானே. உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாளி உன் சாயப்பா நான் மட்டும்தான். இதோ உனக்கான நல்ல நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது அனைத்தும் கிடைக்கும். இதில் எந்த ஒரு மாறுதலும் இல்லை, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதை நீ முதலில் நம்ப வேண்டும். என் செல்லமே, உன் குறைகளை என்னிடம் மட்டுமே கூறு. கண்டிப்பாக நான் அந்த குறைகளை எல்லாவற்றையும் நிறைவேற்றி தருவேன். வேண்டுமென்றே வங் வம்பிழுப்பவர்களை அவர்கள் வழியிலேயே விட்டுவிடு. அவர்கள் செய்வதற்கு பதில் பேசுவதோ அவர்களை விமர்சனிப்பதோ விமர்சிப்பதையோ விட்டுவிடு. உன் பாதை எதுவோ அதை தேர்ந்தெடு. அதுவே நன்மைக்கு வழிவகுக்கும் என் செல்லமே. ஒரே ஒரு முறை என் நீ என் பாதங்களில் சரணடைந்து விட்டால், சாயி சாயி என்று என் பாதங்களில் சரணடைந்து விட்டால் நீ எதை பற்றியும் கவலைப்பட தேவையே இல்லை.
வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமில்லை. உன் நிம்மதியே எனக்கு முக்கியம்தானே. யாரை நம்பியும் நீ இங்கே வரவில்லை. உனக்கு உணவு, வாழ்வு, அன்பு அனைத்தையுமே அனைத்தையுமே உன் சாயப்பா நான் தருகிறேனே. அடுத்தவர்களின் வார்த்தையை கேட்டு நொந்து போகாதே. சடக்கென்று பேசுபவர்கள், மனதை காயப்படுத்தி பேசுபவர்கள், நோகடிக்குமாறு பேசுபவர்கள் எல்லாம் வஞ்சகர்கள்தான். கஷ்டமான நேரத்தில் சடக்கென்று பேசுபவர்களின் வார்த்தை முள்ளாக உன் நெஞ்சை தைக்கும். ஆகவே அவர்களை பற்றியோ அவர்கள் பேசியதை பற்றியோ சிறிதும் பொருட்படுத்தக்கூடாது. அவ்வளவுதான் அவர்கள் புத்தி என்று விலகிவிடு. எல்லாம் மாறும், எல்லாம் நிச்சயமாக மாறும். வாழ்வில் உனக்கான வெற்றியை நீ அடையப் போகிறாய் என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையுடன் பேசுவார்கள் இந்த உலகத்தில். அதே சமயத்தில் தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் மனிதர்களின் குணம். புரிகிறதா? ஆகவே சுயமரியாதையை இழந்து அடுத்தவரிடம் பணிந்து போவதற்கு என்றும் உனக்கு அவசியமே இல்லை. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதுமானது. வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு நீ வரப்போகிறாய் நிச்சயமாக. உன்னை தேடி பசி என்று வருபவர்களுக்கு உணவு கொடு, சாப்பாடு போடு. சாயி அம்மா தாயே சாப்பாடு போடுங்கள் என்று உன் வீட்டுக்கு முன் யாராவது வந்து நின்றால் அந்த பசியில் இருப்பவன் உனக்கு மிகப்பெரிய உதவி செய்வதற்காக வந்திருக்கிறான் என்பதை மறந்துவிடாதே. ஆம் செல்லமே, உன் சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. நிச்சயமாக நாளை காலை பொழுதில் உனக்கான பல அதிசயங்கள் நடக்கப் போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.